அனைவரும் நேரம் நிமிர்ந்து அமரும். ஒவ்வொருத்தருக்குமே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ பணத்தை எப்படி செலவு செய்வார்கள் என்று உங்களுக்கு தெரிந்து விட்டால், உங்களுடைய கணவன் உங்களுடைய மனைவி செலவாளியா நல்லவரா வல்லவரா பணத்தை பொறுத்தவரை அவர் எப்படி என்பது தெரிந்துவிட்டால் நீங்கள் பணத்தை அவர்களிடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்று தெரிந்து கொள்வீர்கள். பணத்தை அலட்சியமாக செலவு செய்யக்கூடிய ராசிகள் எது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அந்த நபர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து மேசராசி இருக்காங்க பாருங்க. மேசராசி அப்படிங்கிறவங்க தனக்கு நெருக்கமானவங்க அல்லது தனக்கிட்ட யாராவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா உடனே பண்ணிடுவாங்க. இது ஆப்போசிட்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், ஏன் இவ்வளவு செலவு பண்ண அப்படின்னு தோணும். உதாரணம், வீட்டில் ஒரு 10 எலுமிச்சம்பழம் வைங்க. இப்போ உங்கள் வீட்டில் கணவனோ மனைவியோ மேசராசி இருக்காங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுங்கன்னா 10 இருந்துச்சுன்னா 9 எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ வீட்டாரை பொறுத்த வரைக்கும் அது என்னது, ஏன் இவ்வளவு செலவு பண்ண அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். மேசராசிக்காரங்க தனக்கு நெருக்கமானவங்களுக்கு என்ன வேணும் செய்வாங்க, எவ்வளவு வேணாலும் கொடுத்துருவாங்க. தன்னிடம் உதவி என்று கேட்டவர்களுக்கு தயங்காமல் அள்ளி கொடுத்து விடுவார்கள். பிச்சைக்காரனு கூட 30 ரூபா 40 ரூபா தான் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிச்சை எடுக்கிற ஆளுக்கு 5 ரூபா 10 ரூபாலாம் போட மாட்டாங்க. 20 ரூபா 30 ரூபா 100 ரூபா அள்ளி விட்டுருவாங்க, அள்ளி விட்டுருவாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் தன்னுடைய தேவைகளுக்கு மற்றவருடைய தேவைகளுக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனால மேசராசிக்காரங்களுக்கு பணத்தட்டுப்பாடு உருவாகும். மேசராசிக்காரங்க அதிக செலவாளின்னு சொல்லியிருக்கேன். ஆனா பாசிட்டிவா தான் செலவு பண்ணுவாங்க, ஆனா செலவாளிகள். இது வந்து மற்றவங்களுக்கு பிடிக்காது. இப்ப இதே மேசராசிக்காரங்க சம்பாதிக்காம வீட்டுல ஒருத்தர் இருந்து மேசராசி இன்னொருத்தர் சம்பாரிச்சு இன்னொருத்தர் சம்பாதிக்கிறத மேசராசி செலவு பண்ணும்போது மேசராசி நீங்க குறை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, வரும் கோபம். மேசராசி வேலைக்கு போய் சம்பாதிச்சு செலவு பண்ணும். இப்ப நீங்க மேசராசியை செலவு பண்ண விடாம தடுக்கணும்னு நினைச்சு தானே திட்டுனீங்க ஏசுனீங்க, ஏன் இவ்வளவு செலவு பண்றேன்னு. ஆனா இப்ப மேசராசி என்ன பண்ணும், நீ கொடுக்கறதுனால தானே என்ன இவ்வளவு பாடுபடுத்துற, நானே சம்பாரிச்சு நானே செலவு பண்ணுவேன்னு சம்பாதிக்க கிளம்பிடும். அதனால நீங்க மேசராசி செலவு பண்ணும்போது பெருசா தடுக்கவும் முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுக்காக சொல்றேன். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் வந்து சமூகத்தோடு மிக மிக இந்த சமூகத்தோடு ஒரு ஒப்பிட்டு வாழ வேண்டும் என்று அக்கறையும் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அதாவது எல்லோரோடையும் ஏத்துக்கிட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்தி அப்படி வாழணும்னு நினைப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடியவங்க மத்தியில தனக்கு நல்ல பேர் வேணும்னு நினைப்பாங்க. நல்ல பேர் வருதோ வரலையோ, ஆனா நல்ல பேர் வரணுங்கிறதுக்காக ஒரு காரியம் செய்வாங்க. நல்ல பேர் வரலன்னா அப்புறம் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க, அது வேற விஷயம். ஆனா நல்ல பேர் வாங்குறதுக்காக எல்லாமே செய்வாங்க. தனக்கு நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் சேமிப்பை கூட விட்டு விடுவார்கள். தன் சேமிப்பை விட அதிகமான பணத்தை கூட செலவு செய்து விடுவார்கள். தனக்கு வரவேண்டிய பணத்தை கூட நீ எடுத்துக்கோ என்று கொடுத்து விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் அதிக செலவாளிகள்.
இங்க பாருங்க, வெதண்டாவித செலவாளின்னு நான் சொல்லலை. இப்போ நான் சொல்றது பாசிட்டிவா நெகட்டிவான்னு ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சுக்கிற விதத்துல தான் இருக்கு. மிதுன ராசிக்காரர்கள் செலவு செய்ததற்கு பிறகு தன்னுடைய சூழ்நிலையை நினைத்து ஐயோ நமக்கே காசு பத்தலையே, நம்ம இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே, அதன் பிறகு வருந்துவார்கள், அதன் பிறகு வருந்துவார்கள். இந்த ராசியே ஒரு ரெட்ட ராசி. மனம் ரெண்டு விதமா சிந்திக்கும், இந்த பக்கம் யோசிக்கும், அந்த பக்கம் யோசிக்கும். இது ஒரு ரெட்ட ராசி. இது மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் ஆண் குணமும் இருக்கும், பெண் குணமும் இருக்கும். வேகம், தைரியம், வீரம், தன்னம்பிக்கை இது ஒரு பக்கம் இருக்கும். ஈகை, இரக்கம், கருணை இது ஒரு பக்கம் இருக்கும். ரெண்டுமே இருக்கும். கோபம் ஒரு பக்கம் இருக்கும், பொறுமை ஒரு பக்கம் இருக்கும். அது ரெண்டுலையுமே எல்லையில பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு எல்லையிலையும் எல்லைக்கு போயிடுவாங்க, உச்சத்துக்கு போயிடுவாங்க ரெண்டுமே. கோபமா அதிபயங்கரம், அன்பா அதுவும் ரொம்ப அதிசயிக்க தகுந்தக்கூடிய அளவுல அன்பை அப்படியே பொழிவார்கள், அன்பை அப்படியே பொழிவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள், அவர்கள் செலவாளிகள் தான். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் செலவாளிகள். துலாம் ராசிக்காரங்க ஷாப்பிங் மட்டும் பண்றதுக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா பொறுப்பு இல்லாத பொருளெல்லாம் வாங்குறாங்க, பொறுப்பு இல்லாம ஷாப்பிங் பண்றாங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நபர்கள். எதையுமே வந்து உணர மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது தேவையா தேவையில்லையா, அதை வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்னு. இது வந்து துலாம் ராசியில ஒரு 20% நபர்களுக்கு பொருந்தாது. துலாம் ராசியில பணத்துல கெட்டி நிதினாவே ரொம்ப முக்கியம். அடுத்தவர்களுடைய நிதியை சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. நல்லா கேட்டுங்க துளாராசிக்காரங்க. துளாராசிக்காரங்கள்ட்ட உங்க காசை நீங்க கொடுத்து வச்சீங்கன்னா, இப்போ உங்க வீட்டுல வந்து துளாராசி இருக்காரு, நீங்க காசு கொடுக்குறீங்க, அழகா மெயின்டைன் பண்ணுவார். அடுத்தவங்க காசுல ஒன்றும் பண்ண மாட்டாரு. தன்னுடைய காசுல தான். சில புள்ள ஒரு பொம்மை கட்டுச்சா 2-3 பொம்மை வாங்க, 2 ட்ரெஸ் எடுக்கணுமா 4 ட்ரெஸ்ஸை வாங்க. இவங்க ஒன்று வாங்க போவாங்க, 5000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்க போவாங்களா, 7000 ரூபாய்க்கு வாங்க, 8 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குவாங்க. இது ஹை எண்டு காரு, நீங்க இதை வாங்குங்க, இது 12 லட்ச ரூபா அப்படின்னாக்க உடனே தயங்காம 12 லட்சத்துக்கு கையெழுத்து போட்டு ஒரு பாட்டுக்கு வந்துட்டே இருப்பார். எதையும் பெரிதாக உணராமல் செலவு செய்யக்கூடியவர். கிரெடிட் கார்டு மட்டும் துளாராசிக்காரர்கிட்ட கொடுத்துடவே கொடுத்துறாங்க. கிரெடிட் கார்டு இருந்தா தேய்ச்சி தீட்டிடுவார். பேங்குக்காரங்க யாரா இருந்தா நீங்க துளாராசிக்கு போன அடிச்சு கிரெடிட் கார்டு வேணுமான்னு கேட்டா உடனே வாங்கிடுவாங்க. இப்போ பேங்க்காருக்கு டிப்ஸ் என்ன, துலாம் ராசிக்கார்ட்ட ஈஸியா நீங்க கிரெடிட் கார்டு தள்ளி விட்டுறலாம். இப்ப துலாம் ராசிக்காரருக்கு என்ன டிப்ஸ், நம்ம பொது மனுஷன்ல ரெண்டு பேருக்குமே சொல்லிடுவா. துலா ராசிக்காரருக்கு என்ன டிப்ஸ், கிரெடிட் கார்டு மட்டும் வச்சுக்கிறாதீங்க. நீங்க சும்மா இருந்தாலும் இந்த சுழி சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, நான் சும்மா இருந்தாலும் என் சுழி விடாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க சும்மா இருந்தாலும் கிரெடிட் கார்டு என்னை தேய் தேயின்னு தூண்டும், என்னை தேய்ச்சிக்க, இந்த கிரெடிட் கார்டை கொண்டு போய் கொடுத்துட்டு தேய் தேய்ச்சி எதை வேணாலும் வாங்கிக்க என்று கிரெடிட் கார்டு தூண்டும். நிதி விஷயங்களில் கவனக்குறைவாக இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அடுத்தவர் நிதி விஷயத்தில் கவனமாக இருப்பார்கள். நீங்க 5 கோடி கொடுத்தாலும் சரியா கணக்கு கொடுத்து அதெல்லாம் கரெக்டா செஞ்சு கொடுத்துருவாங்க. துளாராசிக்காரங்களை தான் சிஏ அக்கௌண்டன்ட் ஆக்கணும், துளாராசிக்காரங்களை தான் கணக்கு பிள்ளை ஆக்கணும், துளாராசிக்காரங்களை தான் ஒரு நிர்வாகத்துக்கே ஒரு அதிபதியாக கொண்டு வந்து வைக்கணும். ஆனால் அதே துளாராசிக்காரரு அவரோட பணத்தை சரியா மெயின்டைன் பண்ணுவாரான்னா அதுல அவர் செலவாளி. அதை நீங்க விளங்கிக்கணும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் அகங்காரம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அகங்காரத்தினால நிதி பிரச்சனைகள், அதாவது போட்டிக்கு இடம் வாங்குறது, அவன் இப்படி சொல்லிட்டான்ல எதுக்காக நான் வீடு வாங்குறேன், அவன் கார் வாங்கி ஓரா பேசிட்டான்ல அதுக்காக நான் கார் வாங்குறேன், இப்படி வாங்குறவங்களாம் இருக்காங்கல்ல. இதுல வந்து நீங்க ஆட்களை அதிக பெருசா கணக்கெடுத்து பாருங்க, இதுல விருச்சிக ராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்கும் இப்படி அகங்காரம் இருக்கும்னு நான் சொல்ல வரல. விருச்சிக ராசியில சில பேருக்கு இப்படித்தான் இருக்கும், அகங்காரம் இருக்கும், செலவாளிகளா இருப்பாங்க. நான் இன்னொன்னு என்ன சொல்ல வரேன்னா, 100 பேர் போட்டிக்காக கார் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டாங்க நான் வாங்கணும், என்ன இப்படி மாதிரி ஏளனப்பட்டாங்க அதனால நான் இடம் வாங்க போறேன், அதனால நான் வீடு வாங்க போறேன், இப்படி ரோசப்பட்டு வாங்குறாங்கல்ல. இது பூரா இது இந்த ஆட்களை பூரா லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 100க்கு 74 ஆளு விருச்சிக ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய அகங்காரத்தின் காரணமாக நிதி பிரச்சனைகளை சந்திப்பார்கள். தன்னை யாரேனும் அவமானப்படுத்தி விடுவார்களோ என்று நினைத்து அந்த எண்ணத்திலே இருந்து தனக்கான பொருள்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோ நினைச்சு நினைச்சு நிறைய பொருள்களை வாங்கி குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அளவுக்கு மீறி செலவு செய்வாங்க. அளவுக்கு மீறி பேங்க்ல லோன் போட்டு மாட்டிக்கிறதெல்லாம் விருச்சிக ராசி தான். பல நேரங்கள்ல தனக்கு கெட்ட பேர் வந்துருமோ, தனக்கு மதிப்பு குறைஞ்சிருமோ என்று பயந்து பயந்து இந்த பயத்திலேயே அதிகமாக செலவு செய்து விட்டு இப்படி செலவை செய்துவிட்டு மனம் வருந்தக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போ உங்க கூட விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அப்ப நீங்க எப்படி அவங்க கூட வாழ்ந்துக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துக்கிறீங்கல்ல, அதனால உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வினாடியும் மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க. எதிர்காலம் குறித்து கொஞ்சம் கொஞ்சம் லேசா அதை பத்தி நினப்பு இருக்கும், ஆனா பெருசா கவலை இருக்காது. செலவு மனுஷன் அடையாப்பா அடையாப்பா 2 கோடி ரூபா காசை கொடுத்து ஒரு ஒரு தலை ஆத்துல எடுத்து விடுனாலும் எடுத்து ஒரு பாட்டுக்கு விட்டுக்கிட்டே இருப்பார். கப்பல் செஞ்சு விளையாண்டா உனக்கு சந்தோஷம்னு சொன்னாலும் தனுசு ராசிக்காரரு லிக்யூடு கேஷ் என்ன பண்ணுவாரு, காசை உடைச்ச அவர் வாட்டுக்கு கப்பல் விட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பார் தனுசு ராசிக்காரர். அப்ப எப்படிப்பட்ட செலவாளி பாருங்க தனுசு ராசிக்காரரு. இதே தனுசு ராசி சம்பாதிக்கிறது அப்படிதான் சம்பாதிக்கும். காட்டு வெள்ளம் போல ஆத்து வெள்ளம் போல. தனுசு ராசிக்கு மட்டும் காசை பார்க்கலன்னா உசுரே இருக்காதுங்க. லிக்யூடு கேஷ் பார்க்கல மனுஷனால உயிரோடவே இருக்க முடியாது. லிக்யூடு கேஷ் இருந்துட்டே இருக்கணும், கையில காசு இருந்துட்டே இருக்கணும். கையில காசு எதுக்கு இருக்கணும்? செலவு பண்ணத்தான், வேற எதுக்கு செலவு பண்ணத்தான் எதுக்கு? இது பாதி தனுசு ராசிக்கு இது பொருந்தும். மீதி தனுசு ராசி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செலவு பண்ண மாட்டாங்க, மற்றவங்கள்ட்ட கொடுத்து செலவு பண்ணுவாங்க. ஏன்னா பாதி தனுசு ராசிக்காரருக்கு செலவு பண்ணவே பிடிக்காது, மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, மற்றவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இன்னொன்னு தனுசு ராசிக்கிட்ட ஒரு குணம் இருக்கு, தனக்கு பிடிச்சு போச்சுன்னா அது என்ன விலையா இருந்தாலும் வாங்கியே தீருவாங்க. அதை அடைந்தே தீர்வேன். அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி. யாரு? தனுசு ராசி தான், தனுசு ராசி தான், தனுசு ராசி. அதனால தனுசு ராசிக்காரங்க மேக்சிமம் என்ன பண்ணுங்க, உங்களுடைய பண வரவு செலவு கணக்குகளை வேற ஒருத்தட்ட கொடுத்துருங்க, சேமிப்பு முதலீடுகளை வேற ஒருத்தட்ட கொடுத்துருங்க. உங்க கையில இருந்தா தண்ணியா கரைஞ்சிரும். இன்னொன்னு சொல்றேன், தனுசு ராசிக்காரங்க பண்ற செலவெல்லாம் யோசிச்சு பாருங்க, அதுல ஒரு எமோஷன் மிக்ஸ் ஆகி இருக்கும்.
எங்க அம்மா போன் அடிச்சு 20 லட்ச ரூபா கேட்டாங்க, நான் கொடுத்தேன், உடனே கொடுத்துருவாங்க. சென்டிமெண்ட், அந்த எமோஷன் இருக்கும். ஒருத்தர் வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு கோயிலுக்கு அன்னதானம் பண்ணணுங்க, மொத்தம் 40,000 செலவாகுதுங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்க அப்படிம்பாரு, கெஞ்சுவார். அப்படியே உடனே இவர் ஒரு 20,000 சேர்த்து கொடுத்துருவார். தனுசு ராசிக்காரர் ஃபீலிங்ஸ் இருக்கே, ஃபீலிங்ஸ் நெஞ்சூரு. தனுசு ராசிக்கார்ட்ட தனுசு ராசிக்கார்ட்ட நீங்க காரியம் சேர்த்துக்கலாம், யாராவது பணம் வேணும்னா அப்படியே கெஞ்சி கடனை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அள்ளி விட்டுருவார். கதறி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அள்ளி விட்டுருவார். இல்ல புகழ்ந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அள்ளி விட்டுருவார். சென்டிமெண்ட் எமோஷன்ல லாக் ஆயிருவார். தனுசு ராசி பூரா படம் பார்க்கல பாருங்க, உட்காந்து தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. யாராவது ஆள் இருந்தாங்கன்னா பார்த்துட்டு இப்படி அழுகாம இருப்பாங்க. இந்த அழுகாட்சி படம்லாம் இருக்குல்ல, அழுகாட்சி படத்துக்கு பூரா அழுதுருவாங்க தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக கழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த மகிழ்ச்சிக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்வார்கள். 10 ஹோட்டலுக்கு சாப்பிட போனா தனியாக போக மாட்டாங்க, 10 பேர் சேர்த்துக்கிட்டு போவாங்க. கோயிலுக்கு போனா தனியாக போக மாட்டாங்க, 10 பேர் சேர்த்துக்கிட்டு போவாங்க. எங்க போனாலும் 10 பேர் சேர்த்துக்கிட்டு போவாங்க. அவன் நமக்கு செய்யறான் செய்யல, எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடு. நம்ம சினிமா போறோம், 10 ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்து கூப்பிட்டு போவோம், எல்லாரும் வாங்க, பக்கத்து வீடு எழுத்து வீடு அத்தனை பேருக்கு எல்லாருக்கும் போன போடு, எல்லாம் வண்டியை கட்டு, ஏறு, கார்ல ஏறு, எல்லாம் வா போவோம் வா. தனுசு ராசி அப்படித்தான் கூப்பிட்டுக்கிட்டு இவர் மட்டும் போய் படம் பார்த்துற வேண்டியதானே, அப்படி செய்ய மாட்டார், எல்லாரும் கூப்பிட்டு போவார். இவருக்கு படம் இவர் பார்க்கறத விட எல்லாரோட சேர்ந்து பார்த்தோங்கிறது இவருக்கு ஒரு இன்பம். படம் நல்லா இருக்கா இல்லையா, எல்லாரோடையும் பார்த்தோம்ல அந்த இன்பம். தங்களுடைய எதிர்காலம் குறித்து பெரிதாக கவலை கூட இல்லாமல் செலவு செய்வார்கள். இவர்கள் செலவு செய்தது எப்படின்னா, தனக்கு பிடிச்சு போச்சுன்னா எதுவானாலும் எந்த பொருளானாலும் அது எவ்வளவு செலவானாலும் வாங்கி விடுவார். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இவர்கள். புத்திசாலித்தனமாக சிலர் பணத்தை செலவு செய்வார்கள். புத்திசாலித்தனமாக செலவு செய்யக்கூடிய ராசிகள் எதுவென்று கேட்டால், ரிஷபம் புத்திசாலித்தனமாக செலவு செய்வார்கள், கடகம் புத்திசாலித்தனமாக செலவு செய்வார்கள், சிம்மம் புத்திசாலித்தனமாக செலவு செய்வார்கள், கன்னி ராசி சொல்லவே வேணாம், புத்திசாலித்தனமாகத்தான் அவர்கள் செலவு செய்வார்கள், மகர ராசி புத்திசாலித்தனமாக செலவு செய்வார்கள், கும்ப ராசி புத்திசாலித்தனமாக செலவு செய்வார்கள், மீன ராசி இவங்கெல்லாம் தங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை யோசிச்சு முதலீடுகள் பண்ணுவாங்க. இப்ப நான் சொன்னேன்ல, இந்த ராசிக்காரங்கெல்லாம் அதிகமான முதலீடு செய்தவர்களாக இருப்பார்கள், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. மேசராசிக்கெல்லாம் வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, பெருசா கவலை இருக்காது எதை பத்தி. இன்னைக்கு இருக்கா, சாப்பிட்றோமா, சந்தோஷமா இருக்கோமா, அவ்வளவுதான். அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கோம், லைஃப் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கோம். நான் அவங்கெல்லாம் செலவு பண்ணுவாங்கன்னு குறையெல்லாம் சொல்லலை. நான் இந்த ராசிகளை நான் குறிப்பிட்டு சொன்ன பாருங்க, விருச்சிக ராசி, தனுசு ராசி, உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு ராசியா எடுத்து சொன்னேன்ல, செலவாளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, துலாம் ராசியும் செலவாளின்னு சொல்லிட்டேன், மேச ராசியும் சொல்லிட்டேன், மிதுன ராசியும் சொல்லிட்டேன். செலவாளின்னு சொன்னதுனால அவங்கெல்லாம் பொறுப்பற்றவர்களோ அப்படி உள்ளவர்களோ இல்லை, பெருசா அதை பத்தி நினைக்க மாட்டாங்க. காசை பத்தி அள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அள்ளி விட்டுட்டே இருப்பாங்க. இப்ப நான் கவனமுடைய ராசின்னு சில ராசி சொன்னேன்ல, அவங்களுக்கு வேணா கவலை இருக்கலாம், யோசித்து நிதானமா அவங்களுக்கு வேணா கவலை இருக்கலாம். இப்ப செலவு அள்ளி விடுவாங்கன்னு பாருங்க, அவங்க செலவு பண்ண பிறகுதான் கவலை, செலவு பண்ணும்போது ஒன்றும் பெருசா கவலை இல்லை. பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செலவு செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் சேமிக்க வேண்டும், எப்படியெல்லாம் முதலீடு செய்ய வேண்டும் என்று உள்ளவர்கள், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கவனங்கள் அதிகமாக இருக்கும். கவனம் அதிகமாக இருந்தாலும் ஒரு கவலை தானே.
எதுக்குத்தான் செலவு பண்ணி சந்தோஷமாக்குறதும் ஒரு விஷயம், செலவு பண்ண பிறகு கவலைப்படுறதும் அதுவும் கவலை தான். எதுக்கு எடுத்தாலும் யோசிச்சுட்டே இருக்கிறது அதுவும் ஒரு கவலை தான். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு கவலையில இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ வரப்போகிற ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் 30 நாளைக்கு ஆன்லைன் மூலமாக குபேர யோகம் பண குவியல் அப்படின்னு அற்புதமான பயிற்சி நடக்க போகுது. Money attraction, law of attraction, mind மூலமாக பணத்தை எப்படி ரிசீவ் பண்ணுறது, ஸ்பிரிச்சுவலி பணத்தை எப்படி ரிசீவ் பண்ணுறது, இதெல்லாம் அற்புதமான பயிற்சிகள் நடக்க போகுது. ஆன்லைன் மூலமாக தினசரி பயிற்சி நடக்க இருக்கு. இந்த பயிற்சியில் உங்களுடைய பேர், ஊரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்க, ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், ஊர், டீட்டெயிலாம் அனுப்பிட்டீங்கன்னா என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெய்லி ஆன்லைன் லிங்க் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து தினசரி பயிற்சியில் கலந்துக்கிட்டு நல்ல முறையில் பயனடைய முடியும். இலவச பயிற்சியும் இருக்குது, கட்டண பயிற்சியும் இருக்குது. நீங்கள் எந்த பயிற்சியில் வேணாலுமே கலந்துக்கலாம், அது உங்களுடைய இஷ்டம்தான். 30 நாளைக்கு தொடர்ந்து ஒரு மாதம், ஏற்கனவே 7 நாள் ஒரு குபேர யோகம் பண்ணோம். அதுக்கப்புறம் 21 நாள் குபேர யோகம் அது ரன்னிங்கில் இருக்குது, இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அடுத்து வந்து 30 நாள் குபேர யோகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ரொம்ப சிறப்பாக பண்ணுறோம். ஜெயங்கொண்டம் கோவில் விசிட் இருக்குது, தஞ்சாவூர் கோவில் விசிட் இருக்குது, நெல்லையப்பர் கோவில் விசிட் இருக்குது, கன்னியாகுமரியில் எல்லா கோவிலுக்குமே விசிட் இருக்குது, கும்பகோணம் கோவில்களுக்கு பெயர் போன இடம், நவக்கிரக ஆலயங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் விசிட் இருக்குது, திருநள்ளாறு சிவன் கோயிலுக்கு விசிட் இருக்குது. இப்படி ஒரு ஒரு கோயில்களும் விசிட் இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயிலிருந்து, ஸ்ரீரங்கத்திலிருந்து, திருவானைக்கால், திருவெறும்பூர்லேருந்து இந்த கோவில்களினுடைய முழு விஷயங்கள், அதாவது இந்த கோவில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, ஏன் கட்டினார்கள், எதற்காக கட்டினார்கள், ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி how to receive the God energy, spiritual energy, spiritual power, எப்படி வணங்க வேண்டும், ஏன் வணங்க வேண்டும், யார் யாரை வணங்க வேண்டும், பல தெய்வங்கள் இருக்கிறது, ஏன் கோபுரம் இருக்கிறது, கோபுரத்திலே ஒரு ஒரு அடுக்கிலும் ஒரு ஒரு சிலை இருக்கிறது, அதுக்கெல்லாம் என்ன காரணம், எதனால என்னென்ன டிசைனிங் வச்சிருக்காங்க, எது பல்லவர் காலம், எது நாயக்கர் காலம், எது சோழர் காலம், எது சேரர் காலம், எதெல்லாம் மகாபாரதம் இப்போ வந்து அந்த நடந்த கதையோட தொடர்புடைய கோயில்கள் எந்தெந்த கோயில்கள், ஒரு ஒரு கோயில்களையும் அப்படிப்பட்ட இடங்கள் இருக்கா, ராமர் கால் வச்ச இடம்னு பல ஊர்ல சொல்றாங்களே ஏன் சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஒரு கோயிலை பற்றி A to Z தகவல் எனக்கு தெரியும். நான் வந்து சுற்றுலான்னு சில நேரங்களில் சொல்லுவேன். நான் அழைச்சிட்டு போக மாட்டேன், நான் அந்த கோயிலுக்கு வந்துடுவேன். நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க, இஷ்டம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு அந்த தேதியில் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கோயிலில் நான் உங்களுக்கு முழு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஒரு டூரிஸ்ட் கைடு எப்படி விளக்கங்கள் தருவாரோ, இப்போ டூரிஸ்ட் கைடுங்கிறவர் அந்த இடத்த உங்களுக்கு சுற்றி காட்டுவார். நான் என்னென்னா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி உங்களுக்குள்ள உருவாக்குறது எப்படி, அந்த தெய்வத்தினுடைய அம்சத்தை உங்களுக்குள்ள உருவாக்குறது எப்படி, இப்படி பல விஷயங்கள். ஒரு கோயிலுக்கே ஒரு நாள் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த எனர்ஜியை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, விளக்கங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாமி வழிபாடு பட்டால் ரொம்ப நல்லது. சில பேர் என்ன பண்ணி சாமியை பார்க்குறீங்க, கும்பிடு போடுறீங்க, வந்துடுறீங்க, அந்த காட் எனர்ஜி எடுக்கலை. காட் எனர்ஜி எடுக்கலை. கேரட்டு சாப்பிட்டா விட்டமின் ஏ நமக்கு உடம்புல கலக்கணும், அப்படி மெதுவாக பொறுமையாக சாப்பிடணும். எனர்ஜி நமக்கு தேவை. கோயிலுக்கு போய் சாமியை பார்த்து வரதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, எனர்ஜி நமக்கு தேவை. அந்த எனர்ஜிஸ்ட் ப்ரோக்ராம் எல்லாம் நான் வந்து அடிக்கடி ஆன்லைனில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு தகவலாக தெரிவிப்பேன். அந்த தேதிகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வரணும். தேதிகளை தெரிஞ்சுக்கணும்னா அடிக்கடி நீங்கள் ஃபேஸ்புக்கில், யூடியூப்லலாம் நம்ம ஃபாலோவர்ஸாக இருந்தால் தான் நான் சொல்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாட்ஸ்அப்பில் செய்தி வருது, யூடியூப்பில் வருது, ஃபேஸ்புக்கில் வருது, இன்ஸ்டாகிராமில் வருது, எல்லாத்துலேயும் உங்களுக்கு தெளிவாக தெரிவிச்சுட்டே இருக்கும். எந்தெந்த தேதியில் என்னென்ன ஊருக்கு என்னென்ன பயணங்கள் செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதில் நீங்கள் வந்து பார்க்கலாம், மீட் பண்ணலாம். நிறைய நல்லது நடத்துவோம். நிறைய சிறப்புகள் உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் காத்திருக்கு. மிகச்சிறப்பாக எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்மைகள் நிறைய நடக்கும் எல்லாருக்குமே. சிறந்தவராக நீங்கள்.